கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் SDPI கட்சி நிர்வாகி வீட்டில் பல மணி நேரமாக அமுலாக்கத்துறையினர் இன்று காலை முதலே சோதனை நடத்துகின்றனர். சோதனை நடத்துவதை கண்டித்து SDPI கட்சியினர் சோதனை நடத்தும் வீட்டின் முன்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். CRPF வீரர்கள் பாதுகாப்புடன் சோதனை நடத்தப்பட்டது.
அம்பானி வீடும் அதானி வீடும் திறந்து கிடக்க சோதனை செய். நாட்டை கொள்ளை அடித்த பணமெல்லாம் அங்கே சென்று சோதனை செய். வெளிநாட்டின் கருப்பு பணம் கோடி கோடியாய் கொட்டி கிடக்கு. கோடி கோடியாய் கொட்டி கிடக்கு. அம்பானி வீட்டிலும் அதானி வீட்டிலும் அங்கே சென்று சோதனை செய். RSS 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 BJP எது வந்தாலும் எதிர்த்து நிற்போம். எது வந்தாலும் எதிர்த்து நிற்போம். அநியாய ஆட்சிக்கு எதிராக, அநியாய ஆட்சிக்கு எதிராக துணிந்து நிற்போம், துணிந்து நிற்போம். ரைடு நடத்து, ரைடு நடத்து. RSS அலுவலகத்தில் ரைடு நடத்து, ரைடு நடத்து.
வீடும் திறந்தே கிடக்குது, சோதனை செய். நாட்டை கொள்ளை அடித்த, நாட்டை கொள்ளை அடித்த அத்தனை பணமும் அங்கே கிடக்கு. அத்தனை பணமும் அங்கே கிடக்கு. அங்கே சென்று சோதனை செய். அங்கே சென்று சோதனை செய். வெளிநாட்டின் கருப்பு பணம், வெளிநாட்டின் கருப்பு பணம், வெளிநாட்டின் கருப்பு பணம், வெளிநாட்டின் கருப்பு பணம் கோடி கோடியாய் கொட்டி கிடக்கு. கோடி கோடியாய் கொட்டி கிடக்கு. அம்பானி வீட்டிலும் அதானி வீட்டிலும், அம்பானி வீட்டிலும் அதானி வீட்டிலும் அங்கே சென்று சோதனை செய். அங்கே சென்று சோதனை செய். RSS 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 BJP, RSS BJP, RSS RSS, RSS BJP, வெளியேறு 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 வெளியேறு. பொதுச் செயலாளர் வீட்டிலிருந்து வெளியேறு. பொதுச் செயலாளர் வீட்டிலிருந்து
அடியாள் படையே வெளியேறு வெளியேறு. சோதனை செய், சோதனை செய். அம்பானி வீடும் அதானி வீடும் திறந்து கிடக்கு சோதனை செய், சோதனை செய், சோதனை செய். அம்பானி வீடும் அதானி வீடும் திறந்து கிடக்கு சோதனை செய். நாட்டை கொள்ளை அடித்த அத்தனை பணமும் அங்கே கிடக்கு. நாட்டை கொள்ளை அடித்த அத்தனை பணமும் அங்கே கிடக்கு. அங்கே சென்று சோதனை செய்.
அங்கே சென்று சோதனை செய்.
வெளிநாட்டின் கருப்பு பணம்,
வெளிநாட்டின் கருப்பு பணம்
கோடி கோடியா கொட்டி கிடக்கு.
கோடி கோடியா கொட்டி கிடக்கு.
வெளிநாட்டின் கருப்பு பணம்,
வெளிநாட்டின் கருப்பு பணம்
கோடி கோடியா கொட்டி கிடக்கு.
கோடி கோடியா கொட்டி கிடக்கு.
அம்பானி வீட்டிலும் அதானி வீட்டிலும்,
அம்பானி வீட்டிலும் அதானி வீட்டிலும்
அங்கே சென்று சோதனை செய்.
அங்கே சென்று சோதனை செய்.
அம்பானி வீட்டிலும் அதானி வீட்டிலும்,
அம்பானி வீட்டிலும் அதானி வீட்டிலும்
அங்கே சென்று சோதனை செய்.
அங்கே சென்று சோதனை செய்.
RSS RSS
RSS RSS
RSS RSS
RSS RSS
RSS BJP,
RSS BJP,
RSS BJP.
RSS BJP.
எது வந்தாலும் எதிர்த்து நிற்போம்.
எது வந்தாலும் எதிர்த்து நிற்போம்.
எது வந்தாலும் எதிர்த்து நிற்போம்.
எது வந்தாலும் எதிர்த்து நிற்போம்.
எதிர்த்து நின்று எதிர்த்து நிற்போம். அநியாய ஆட்சிக்கு எதிராக எது வந்தாலும் துணிந்து நிற்போம்.
எது வந்தாலும் துணிந்து நிற்போம்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
SDPI zindabad,
SDPI zindabad,
zindabad, zindabad,
zindabad, zindabad.
SDPI zindabad. அமலாக்கத்துறையே, அமலாக்கத்துறையே, மோடியின் அமலாக்கத்துறையே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பொதுச் செயலாளர் இல்லத்தில்,
பொதுச் செயலாளர் இல்லத்தில் சோதனை நடத்தும்
சோதனை நடத்தும், அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம்,
அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம்.
வெளியேறு, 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 வெளியேறு. அமலாக்கத்துறையே வெளியேறு.
அமலாக்கத்துறையே வெளியேறு.
மோடியின் அடியார் படையே,
மோடியின் அடியார் படையே,
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
மோடியின் அடியார் படையே,
மோடியின் அடியார் படையே,
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
சோதனை செய், சோதனை செய்.
சோதனை செய், சோதனை செய்.
சோதனை செய், சோதனை செய்.
சோதனை செய், சோதனை செய்.
அம்பானி வீடும், அதானி வீடும் திறந்து கிடக்கு, சோதனை செய்.
அம்பானி வீடும், அதானி வீடும் திறந்து கிடக்கு, சோதனை செய்.
நாட்டை கொள்ளை அடித்த,
நாட்டை கொள்ளை அடித்த
அத்தனை பணமும் அங்கே இருக்கு.
அத்தனை பணமும் அங்கே இருக்கு.
அங்கே சென்று சோதனை செய்.
அங்கே சென்று சோதனை செய்.
வெளிநாட்டின் கருப்பு பணம்,
வெளிநாட்டின் கருப்பு பணம்
கோடி கோடியாய் கொட்டி கிடக்கு.
கோடி கோடியா கொட்டி கிடக்கு.
RSS, RSS,
RSS, RSS,
RSS, RSS,
RSS,
RSS BJP.
RSS BJP.